Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈஸியாக பிகினர்ஸாக இருந்தால் கூட சீக்கிரமாகவும் கட் பண்ணுற மாதிரி ஈஸியான மெத்தடில் கட் பண்ணுற மாதிரி உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த வீடியோ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேத்துக்கு என்ன ஒரு ப்ராப்ளம் வரும்னு கேட்டிங்கன்னா வந்து நான் ஆம்கோலும் ஸ்லீவும் எனக்கு ஒழுங்காக ஜாயிண்ட் ஆக மாட்டேங்குது, ஃப்ரண்ட் கப்பு வந்து எனக்கு கரெக்டாக மேட்ச் ஆக மாட்டேங்குது அப்படின்ற நிறைய மிஸ்டேக்ஸ் இருக்கும். இது வந்து குயிக்காகவும் நீங்கள் கட் பண்ணிடலாம். எனக்கு வந்து பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது, நான் இப்போ தான் பேசிக் டெய்லராக இருக்கேன் அப்படின்றவங்க கூட இந்த டை இந்த கட்டிங்கை வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ வந்து ஒன் டைம் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு அக்யூரேட்டாக எந்தெந்த இடத்துல வந்து எந்தெந்த மிஸ்டேக் பண்ணாமல் எவ்வளோ வந்து ப்ராப்பராக ஒரு blouse கட் பண்ண முடியும் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ரொம்பவே மோட்டிவேட்டடாக இருக்கும், ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். பார்த்துட்டிங்கன்னா இப்போ வந்து நம்ம ஒரு liningblouse தான் ஸ்டிச் பண்ண போகிறோம். liningblouse stitch பண்ணுறதுக்கு வந்து நான் ஒன் மீட்டர் வந்து lining எடுத்திருக்கேன். இந்த பாடி மெஷர்மெண்ட் வந்து தேர்ட்டி எயிட். நம்ம சீம் அலவன்ஸில் எக்ஸ்ட்ரா சேர்ப்போம் பார்த்தீங்களா, லூஸுக்கு சேர்த்தது போக நாற்பத்தி ரெண்டு சைஸ் வந்து நம்ம இந்த பாடியோட இந்த ப்ளவுஸோட பாடியோட சுற்றளவு இருக்குது. அதுக்கு வந்து எனக்கு வந்து ஒரு மீட்டர் நான் lining கிளாத் எடுத்திருக்கேன். இப்போ வந்து lining வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து lining ஐ வந்து டபுளாக ஃபோல்ட் பண்ணி போட்டிருக்கோம். ஃபோல்டிங் சைடு வந்து உங்கள் சைடு இருக்க மாதிரியும் ஓப்பன் சைடு வந்து உங்களுக்கு ஆப்போசிட் சைடு இருக்க மாதிரியும் பார்த்துக்கோங்க. எப்போவுமே இந்த மாதிரி சைடில் போடும் போது தான் உங்களுக்கு வந்து கரெக்டான மெஷர்மெண்ட் கிடைக்கும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து பேக் பார்ட் தான் கட் பண்ண போகிறோம். இப்போ பேக் பார்ட் வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். கீழே இருக்கும் பார்த்தீங்களா ராயேஜ், நம்ம கட் பண்ணி வாங்கிட்டு வரப்போ வந்து ஸ்ட்ரெயிட் லைனாக இருக்காது, கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக இருக்கும். அதுக்காண்டி வந்து கீழே ஃபஸ்ட்டு வந்து ஒரு லைன் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு கால் இன்ச்சு ஃபஸ்ட்டு ஒரு ஃபோல்டிங் பண்ணுவோம் பார்த்தீங்களா, கால் இன்ச் ஃபஸ்ட்டு ஒரு ஃபோல்டிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு இன்ச்சு அளவுக்கு பேக் பார்ட்டில் மடிச்சு அடிப்போம். அதுக்கான கிளாத்தையும் நான் விட்டுக்கிறேன். விட்டதுக்கப்புறம் இந்த அளவு blouse எடுத்துக்கலாம். அளவு ப்ளவுஸோட பாடி மெஷர்மெண்ட் நான் எப்படி கால்குலேட் பண்ணேன்னு சொல்லி ஒரு டைம் சொல்லிடுறேன். பார்த்திங்கன்னா இது வந்து கிராஸ் கட் blouse. இப்போ நீங்கள் கிராஸ் கட் blouse வந்து இப்படி நல்லா இழுத்தீங்கன்னா வந்து இழுவத்தன்மை தரும். இப்போ நம்ம இழுத்து பார்க்கும்போது எவ்வளோ இருக்குன்னு கேட்டிங்கன்னா பத்து இன்ச் இருக்குது. இப்போ நம்ம இழுக்காமல் இப்போ நம்ம இழுக்காமல் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு ஒன்பது இன்ச் இருக்குது. அப்போ எந்த அளவில் வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து ஒன்பது இன்ச் அளவுலேயே வச்சா போதும். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து இப்போ நம்ம ஃபோல்டிங் பண்ணி நாலாக ஃபோல்டிங் பண்ணி போடுறப்ப நம்ம இழுத்து எதுவும் வைப்போமா கிடையாது, அப்படியே தான் போடுவோம். அதனால் இருக்க அளவை நீங்கள் அப்படியே வச்சுக்கலாம். சப்போஸ் உடம்புல அளவு எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னா வந்து அதுக்கு கால்குலேஷன் மெத்தட் வந்து தனியாக இருக்கும். அதை நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்லுறேன். இப்போ பார்த்திங்கன்னா ப்ளவுஸை வந்து டபுளாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு, அதாவது பேக் பார்ட்டை மட்டும் டபுளாக ஃபோல்ட் பண்ணிக்கணும். ஃபோல்ட் பண்ணிவிட்டு இப்படி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. இதே மெத்தடில் வந்து நம்ம ரெண்டு ஃபஸ்ட்டு ஒரு கோடு வந்து கால் இன்ச் மடிச்சு அடிக்கிறதுக்கு மேலே வந்து ஒரு கோடு வரைஞ்சோம். அந்த மேலே வரைஞ்ச கோட்டில் வந்து இந்த கார்னர் இந்த கார்னர் ஈக்குவலாக இருக்க மாதிரி வச்சுக்கோங்க.
வச்சுட்டு இந்த இடத்துல இடுப்போட சுற்றளவு மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த டாட் பிடிப்போம் பார்த்தீங்களா, அந்த டாட் பிடிக்கிறதுக்காண்டி ஒரு ஒன் இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணதுக்கப்புறம் வந்து ஒரு ஒன்றரை இன்ச்லேருந்து ரெண்டு இன்ச் அளவுக்கு உங்களுக்கு உள்ளே வந்து எவ்வளோ துணி வேணும், ரொம்ப துணி விட்டாலும் உறுத்தலாக இருக்கும், ஃபிட்டிங் வந்து கரெக்டாக கிடைக்காது. மேக்ஸிமம் ஒன்றரை இன்ச்சு விட்டாலே உங்களுக்கு கரெக்டாக மேட்ச் ஆயிரும். அதனால் நான் ஒன்றரை இன்ச் அளவுக்கு விட்டுருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வந்து ப்ளவுஸை வந்து நாலாக மடித்து போட்டுக்கோங்க. அதாவது நம்ம blouse மடிச்சு வைப்போம் பார்த்திங்களா, அந்த மெத்தட் தான். போட்டதுக்கப்புறம் நான் சொல்கிற மாதிரி ஒரு ஒரு டிப்பே ஃபாலோ பண்ணிக்கோங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ப்ளவுஸோட நெக்கோட ஹைட் நான் மார்க் பண்ணிக்கிறேன். ப்ளவுஸோட நெக்கோட ஹைட் மார்க் பண்ணதுக்கப்புறம் ப்ளவுஸோட கழுத்தோட அகலம் மார்க் பண்ணுறேன். கழுத்தோட அகலம் மார்க் பண்ணுறதுக்கு இது வந்து பா நெக்கு லைட்டாக விரிச்சிருக்காங்க, நம்ம அதே ஷேப்பில் வச்சுட்டோம் அப்படின்னா வந்து கழுத்து வந்து கொஞ்சம் ஷோல்டர் வந்து சாய சரிவுறதுக்கு ரொம்ப சான்ஸ் இருக்குது. ஓகேங்களா? நிறைய டைம் வந்து blouse வேர் பண்ணிவிட்டு அது ஃபிட்டிங்காக இருந்தால் தான் அளவு blouse கொண்டு வந்து கொடுப்பாங்க. அப்போ அது யூஸ் பண்ண blouse யூஸ் பண்ண blouse வந்து அவங்க உடம்புக்கு தகுந்த மாதிரி மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும். அதனால் நம்ம அதை இருக்க அளவே வச்சுட்டோம்னா வந்து கண்டிப்பாக கன்ஃபியூஷன் வரும், ரொம்பவே ஃபால்ட்டு ஷோல்டர் ஃபால்ட் கன்ஃபார்ம் வரும். அதனால் வந்து இருக்கதை விட்டுட்டு இப்போ நம்ம போடுறப்ப நான் இந்த அளவில் இருக்குது அப்படின்னா வந்து இதே அளவில் வச்சுட்டா கண்டிப்பாக எனக்கு வரும். அதுலேருந்து ஒரு கால் இன்ச் வந்து உள்ளடக்கிட்டு இப்படி நல்லா இழுத்து வச்சுட்டு இந்த சைடு ஈவனாக இருக்க மாதிரி இந்த சைடு இருக்கும் எனக்கு ஒரு கால் இன்ச் அளவுக்கு வந்து உள்ளடக்கி வச்சேன்னா எனக்கு ஸ்டிச் பண்ணும்போது எனக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ பார்த்துட்டிங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஷோல்டரோட அகலத்தை மார்க் பண்ணிக்கிறேன். பிடிச்சு தைக்கிறதுக்காண்டி ஒரு ஆஃப் இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு இந்த கீழ் டாட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கீழ் டாட்டை நல்லா அழுத்தி இங்கே பிடிச்சிக்கிட்டு மேலே ஷோல்டரோட சாரி பேக் பார்ட்டோட ஹைட் வந்து மார்க் பண்ணிக்கலாம். மேலே வந்து ஷோல்டர் பிடிச்சு தைக்கிறதுக்காண்டி ஒரு ஆஃப் இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணதுக்கப்புறம் இப்போ ப்ளவுஸோட மார்பு சுற்றளவு மார்க் பண்ணிக்கலாம். பேக் பார்ட் வரும் பார்த்தீங்களா, மார்பு சுற்றளவு, அதை வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அப்போ மார்க் பண்ணுறப்ப இந்த கார்னரும் இந்த ப்ளவுஸோட கார்னரும் ஈக்குவலாக, அந்த ஃபோல்டிங் சைடு ரெண்டும் ஈக்குவலாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இப்போ நான் வந்து ப்ளவுஸோட மார்பு சுற்றளவு கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி எந்த இடத்துல வருதோ அந்த இடத்த மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ ப்ளவுஸோட ஆம்கோலோட ஹைட் நம்ம மார்க் பண்ணணும். இப்போ ஆம்கோலோட ஹைட்டை வந்து இதில் வச்சு நம்ம மார்க் பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னா வந்து இந்த இது நம்ம டாட் பிடிச்சதுக்கப்புறம் இந்த பகுதி வந்து உள்ளே போயிடும். இதுதான் கரெக்டான மெஷர்மெண்ட் வரும். அந்த இடத்துலேருந்து வைக்கும் போது தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். இந்த ப்ளவுஸில் பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து ஏற்ற இறக்கமாக இருக்குது, அந்த ப்ளஸ் சிம்பிள் வரலை. ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணணும், எந்த மாதிரி எப்படி எடுத்துக்கணும்னு கேட்டிங்கன்னா பேக் பார்ட்டை தான் எடுத்துக்கணும். ஏன் பேக் பார்ட் எடுத்து இப்போ பார்த்துட்டிங்கன்னா வந்து இதை வந்து ஏற்ற இறக்கமாக இருக்குது. ஏன் ஃப்ரண்ட் நம்ம பேக் பார்ட்டோட அளவு மட்டும் எடுத்துக்கணும்னு கேட்டிங்கன்னா, இது ஃப்ரண்ட் பார்ட் வந்து கிராஸில் தைச்சிருப்பாங்க. அப்போ வந்து பை மிஸ்டேக் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கிராஸ் பீஸ் கிராஸ் கட்டிங்கை வந்து நம்ம இழுத்து தைச்சிட்டோம் அப்படின்னா வந்து இந்த இடத்துல ஏற்ற இறக்கமாக வரும். சின்ன சின்ன ஃபால்ட்டுனாலே இந்த இடத்துல ஏற்ற இறக்கமாக வரும். இங்கே பார்த்தீங்கன்னா பார்த்தீங்களா இதை இழுக்க போய் ஃப்ரண்ட்டை இழுக்க போய் இந்த ஃப்ரண்ட்டோட ஸ்லீவ் பார்ட்டும் மேலே ஏற்றிருக்கு பாருங்கள். ஆனால் கீழ் பார்ட்லேயும் கீழே இறக்கிருக்கு. அப்போ நம்ம வந்து ஃப்ரண்ட் பார்ட் வந்து கரெக்டாக மேட்ச் ஆகலைன்னு அர்த்தம். அப்போ நீ இந்த மாதிரி வரப்போ கண்டிப்பாக நீங்கள் பேக் பார்ட் எடுத்துக்கோங்க, அதுதான் ரொம்பவே கரெக்டான அளவாக இருக்கும். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா இந்த அளவில் வச்சுட்டு ரெண்டாவது அளவாக குறிச்சோம் பார்த்தீங்களா, டாட்டுக்கு விட்டது போக அந்த இடத்துல வச்சுட்டு நம்ம ஹிப்போட ஹைட் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ மார்க் பண்ணது போக மேல் பக்கம் அந்த ஆம் கோல் பிடிச்சி தைக்கிறதுக்கான ஒரு கால் இன்ச் தேவைப்படும் பார்த்தீங்களா, அந்த அளவே நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ ஃபுல்லாக ஓவராலாக வந்து நம்ம ஃபுல்லாத்தையுமே லைன் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். சி நல்லா நோட்டீஸ் பண்ணிங்கன்னா புரியும் உங்களுக்கு. சின்ன சின்ன ஃபால்ட்டாக இருந்தால் கூட கண்டிப்பாக உங்களுக்கு ப்ராப்பராக நீங்கள் ஸ்டிச் பண்ணுற அளவுக்கு வந்து கைடன்ஸ் கிடைக்கும் இந்த வீடியோவில் உங்களுக்கு. இப்போ இதில் வந்து ரவுண்ட் நெக்கு கேட்டிருக்காங்க. என்னோடய ஒரிஜினல் நெக்கோட அளவு அகலம் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா, நெக்கோட வித்து எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா வந்து இதில் இருக்க அளவு பார்த்திங்கன்னா ரெண்டரை. அதை நான் ஒரு கால் இன்ச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணி ரெண்டே முக்காலில் வந்து கிராஸ் எடுத்துக்கிறேன். ஏன்னா வந்து ரவுண்டு கேட்டிருக்கனால கொஞ்சம் ப்ராடாக இருந்தால் பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது வந்து ரவுண்டு நெக்கு கேட்டிருக்காங்க, அதனால் அந்த ஒன் இன்ச் கிட்ட நான் மேலே மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு ஃப்ரெஞ்ச் கர்வ் வச்சுட்டு வாமா இப்போ நான் ரவுண்டு ஃபுல்லாக மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ பேக் பார்ட்டோட ஃபுல் பார்ட் முடிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம ஆம்கோலை வந்து ட்ரா பண்ணிக்கலாம். இப்போ ஆம்கோலில் தான் நிறைய பேத்துக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்குது. அதை வந்து நான் இதில் வந்து டீட்டெயிலாக உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதில் நான் வந்து வச்சு நான் வரையலை, இதில் நான் உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்லணுன்றதுக்காண்டி நான் ஆம்கோல் வரைஞ்சே உங்களுக்கு காமிச்சிட்றேன். இதில் ஆம்கோலோட சுற்றளவு மட்டும் எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ இந்த ஆம்கோலோட சுற்றளவு எவ்வளோ இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆம்கோலோட சுற்றளவு வந்து ஏழே முக்கால் கிட்ட இருக்குது. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா வந்து ஏழே முக்கால் இந்த ரவுண்டில் வந்து நம்மளுக்கு ஏழே முக்கால் வரணும். இதில் வந்து பாதி ரெண்டரை, இந்த ஹைட்டில் வந்து பாதி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதில் வந்து முக்கால் இன்ச் இல்லைன்னா ஒன் இன்ச் உங்கள் பாடி மெஷர்மெண்ட். இது வந்து நாற்பது இன்ச்சுக்கு மேலேனால வந்து ஒன் இன்ச் நான் வந்து கம்மி பண்ணியிருக்கேன், ஒன் இன்ச் உள்ளடக்கி எடுத்திருக்கேன்.
இப்போ நான் ஃபுல்லாக வரைஞ்சிட்டேன். இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா வந்து நான் உங்களுக்கு பேசிக்காக ஃபஸ்ட்டு ஒரு மெத்தட் நான் சொல்லிக் கொடுக்குறேன். இந்த அளவுக்கு வரைஞ்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கரெக்டாக மேட்ச் ஆகும். இப்போ நாற்பது இன்ச்சுக்கு மேலே இருக்குது. எனக்கு பாடியோட சைஸ் வந்து அதிகமாக இருக்குது, நாற்பத்தி ரெண்டு சைஸ். ஓகேங்களா? சீம் அலவன்ஸ் எல்லாமே சேர்த்து நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு. அப்போ நீங்கள் வந்து ஒரு ஒன்றே கால் இன்ச் வந்து நீங்கள் வச்சிங்கன்னா அந்த வளைவு கரெக்டாக உங்களுக்கு எடுக்கலாம். இப்போ நான் வச்சு இந்த வளைவு நான் வரைஞ்சி பார்க்குறேன் உங்களுக்கு கரெக்டாக மேட்ச் ஆகுதான்னு. ஃப்ரெஞ்ச் கர்வ் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நீங்கள் ஆம்கோல் ஸ்கேல் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நீங்கள் அளவு எடுத்து பாருங்கள். இப்போ எனக்கு எவ்வளோ ஏழே முக்கால் தான் தேவையான அளவு. இப்போ நான் அதில் ஏழே முக்கால் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறேன். இந்த ஜாயிண்ட் வந்து நீங்கள் எடுத்துக்க கூடாது, ஏன்னா அது போயிடும் உங்களுக்கு. பார்த்துட்டிங்கன்னா எனக்கு ஏழே முக்காலோட ஒரு கரெக்டாக ஏழே முக்கால் இன்ச்சு இருக்குது எனக்கு. அந்த ஏழே முக்கால் கரெக்டாக இன்ச்சுன்னு சொல்லிட்டு நம்ம ஏழே முக்கால் வச்சு கட் பண்ணிடுவோம். இப்போ கண்டிப்பாக நிறைய பேர்த்துக்கு ஒரு டவுட் இருக்கும். சப்போஸ் சரியாக கவனிக்கலைன்னா அந்த டவுட் இருக்காது. ஏன் அப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா வந்து இது வந்து நம்ம ஸ்டிச் பண்ண போகிற அளவு, அதாவது இந்த பகுதி இருக்குது பார்த்தீங்களா, உள்பகுதி போகும் பார்த்தீங்களா, இந்த உள்பகுதியில் போயிடுற போகிற போகிற சைடு. ஓகேங்களா? இந்த பகுதி இந்த உள்பக்கமாக போகிற பக்கெட்டு. ஆனால் நம்ம ஸ்டிச் பண்ண போகிற பகுதி என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த அளவு தான் நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். ஓகேங்களா? அப்போ நான் உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த இடத்துலேருந்து வச்சு எடுக்கிறப்ப உங்களுக்கு எவ்வளோ வருது? எட்டே முக்கால் இன்ச்சு வருது. அப்போ நம்மளுக்கு தேவையான அளவு என்ன? ஏழே முக்கால், ஒன் இன்ச் டிஃப்ரென்ஸ் வருது. ஓகேங்களா? அப்போ நம்ம கரெக்டான மெஷர்மெண்ட் எடுக்கிறப்ப மட்டும்தான் நம்மளுக்கு அந்த ஸ்லீவ் ஜாயிண்ட்டும் ஆம்கோல் ஜாயிண்ட்டும் கரெக்டாக மேட்ச் ஆகி வரும். இது தப்பான அளவுகள். ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து இந்த ஒன்னே காலை வந்து கொஞ்சம் மேலே ஏற்றி வச்சுக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு blouse கரெக்டான அளவு blouse தான் கொடுத்துருக்காங்க, மாற்றி எதுவுமே கொடுக்கல. இப்போ இங்கே ஒன்றே கால் எடுத்தோம். இப்போ நான் ரெண்டு இன்ச்சாக இங்கே மார்க் பண்ணிக்கிறேன். சப்போஸ் இது அளவு blouse இல்லை நார்மல் ப்ளவுஸ்னால் வந்து இந்த ஹைட்டில் நீங்கள் ஏற்ற இறக்கம் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அது வந்து நான் டீட்டெயிலாக இன்டெப்த்தாக வந்து நான் இந்த ஆம்கோலுக்குன்னே தகுந்த மாதிரி நான் ஒரு வீடியோ போடுறேன். இதுக்குன்னு இதில் இருக்க நம்ம ஃபால்ட்டு மட்டும் நம்ம வந்து மேட்ச் பண்ணிக்கலாம். இப்போ நான் இதுலேயும் இதுலேயும் மேட்ச் ஆகிற மாதிரி ஒரு லைன் போடுறேன். இப்போ ரெண்டாவது கோடு.
பாருங்கள், எனக்கு கரெக்டாக மேட்ச் ஆகுது. பேக் பார்ட்டோட ஃப்ரண்ட் பார்ட்டு எனக்கு கரெக்ட், சாரி பேக் பார்ட்டோட ஸ்லீவும் நம்ம வரைஞ்ச ஸ்லீவும் எனக்கு கரெக்டாக மேட்ச் ஆகுது. இப்போ இதுதான் நம்மளுக்கு கரெக்டான மெஷர்மெண்ட். இப்போ கண்டிப்பாக உங்களுக்கு டீட்டெயில் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியலன்னா திருப்பி ரிப்பீட்டடாக அந்த ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். இப்போ நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அதை நான் அடித்து தான் திருப்ப போகிறேன். அதனால் இப்போ எந்தெந்த இடத்துல ஆர்கத் வேணுமோ அந்தந்த இடத்துல ஆர்கத் பண்ணிக்கலாம். நான் ஆர்கத் பண்ணால் மட்டும்தான் நம்ம எந்தெந்த இடத்துல அளவுகள் விட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லி நம்ம ஸ்டிச் பண்ணும்போது தெரியும். அந்த அந்த பீஸ்லாம் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறதெல்லாம் அர அலைஞ்சு போயிடும் நம்ம ஸ்டிச் பண்ணுறப்போ. ஓகேங்களா? இப்போ பேக் பார்ட் ஃபுல்லாக ஃபினிஷ் ஆகிடுச்சு. கொஞ்சம் பொறுமையாக இன்டெப்த்தாக நீங்கள் வந்து பு புரிதலோட பொறுமையோடு இந்த ப்ளவுஸை வந்து நீங்கள் கட்டிங் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சின்ன சின்ன மிஸ்டேக் கூட உங்களுக்கு வராது. அந்தளவுக்கு டீட்டெயிலாக டிப்ஸ் தான் நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. ஏன்னா பிகினர்ஸாக இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ்லாம் நிறைய வரும். எந்த இடத்துல தப்பு பண்ணுறோன்னே தெரியாது. அந்த மிஸ் ப்ளவுஸோட ஸ்லீவ் கட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நாலு ஃபோல்டிங்கில் போட்டிருக்கேன். கீழே வந்து ராயஜ் இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து மடிக்க அதை வந்து வெட்டுறதுக்காண்டி ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் வரைஞ்சிருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு ஃபோல்டிங் பண்ணுவோம் பார்த்தீங்களா, ஒரு கால் இன்ச்சுக்கு ஒரு ஃபோல்டிங் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து ஒரு ஒன் இன்ச்சுக்கு வந்து ஒரு ஃபோல்டிங் பண்ணுவோம். அதுக்காக நான் மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணதுக்கப்புறம் ப்ளவுஸோட அளவு blouse எடுத்துக்கலாம். சிம்பிளான ஸ்லீவ் மெத்தடை உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். ரொம்பவே ஈஸியான பிகினர்ஸ் கூட ஈஸியாக கட் பண்ணுற மாதிரி ஒரு blouse method sleeve cutting method உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பார்ட் எடுத்துக்கோங்க. ஃப்ரண்ட் பார்ட் எடுத்துகிட்டு இப்போ ப்ளவுஸோட ஃப்ரண்ட்டும் இது பேக்குமே ஈக்குவலாக நம்ம கட் பண்ணிடலாம். அந்த அளவுக்கு ஈஸியாக சொல்லித்தரேன். பார்த்திங்கன்னா கையோட சுற்றளவு, நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஸ்லீவோட ஹைட்டு, இப்போ ஸ்லீவோட ஆங்கோல் ஹைட்டு, நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பிடிச்சி தைக்கிறதுக்காண்டி ஒரு ஆஃப் இன்ச்சு ஸ்லீவோட அகலம். இப்போ பேக் பார்ட் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல ஒரு மார்க்கிங் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஃப்ரண்ட் பார்ட் எடுத்துகிட்டு ஃப்ரண்ட் பார்ட் எந்த இடத்துல வருதோ அந்த இடத்துல ஒரு மார்க்கிங் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ இது ப்ளவுஸோட ஸ்லீவோட ஹைட்டு மேலே வந்து ஒரு கால் இன்ச் பிடிச்சி தைக்கிறதுக்கு இதை வந்து ஸ்ட்ரைட் லைன் பண்ணிக்கலாம். இது வந்து ஃப்ரண்ட் பார்ட்டு, இது வந்து பேக் பார்ட்டு. இப்போ ஃபஸ்ட்டு இதை இதையும் மேட்ச் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு ஒன் ஒன்றரை இன்ச்சு விட்டுட்டு நான் வரைகிற மாதிரியே ஈஸியாக வரைஞ்சிக்கோங்க. சிம்பிள் மெத்தட் தான், ரொம்பவே ஈஸியான மெத்தட் தான். இப்போ நீங்கள் ஃப்ரண்ட்டும் பேக்கும் வந்து கரெக்டான மெஷர்மெண்ட்டில் நம்ம வந்து மார்க் பண்ணியிருப்போம். இப்போ எக்ஸ்ட்ரா வந்து நம்ம சீம் அலவன்ஸ் விட்டு நம்ம தைக்கிறதுக்காண்டி துணி விட்டுட்டு தான் நான் கட் பண்ணுவோம். இது இருக்க ஒரிஜினல் அளவு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச பேக் பார்ட்டோட கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம கட் பண்ண வேண்டிய ஒரிஜினல் அளவையும் ஃபுல்லாக மார்க் பண்ணிக்குவோம். பாருங்கள், எனக்கு எந்த ஒரு ஏற்ற இறக்கமுமே வரலை, கரெக்டாக பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகுது. நேற்றுக்கு இன்ச் பை இன்ச்சாக உங்களுக்கு நான் வச்சு காமிக்கிறேன். எந்த இடத்துலையாவது உங்களுக்கு ஏற்ற இறக்கம் இருக்கா நீங்களே பாருங்கள். கரெக்டாக ஸ்லீவும் ஆம் கோலும் கரெக்டாக மேட்ச் ஆகுது. எந்த ஒரு ஏற்ற இறக்கமுமே கிடையவே கிடையாது. இவ்வளோ பர்ஃபெக்டாக நான் கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இப்போ நம்ம ஸ்லீவ் வந்து கட் பண்ணிக்கலாம். கீழே வந்து ராயிஷ் கட் பண்ணிக்குவோம். நெக்ஸ்ட்டு மடிச்சு அடிக்கிறதுக்காண்டி விட்டோம் பார்த்திங்களா, அந்த இடத்துல ஆர் கட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இதுக்கு ஒரிஜினல் அளவு. இப்போ ஃப்ரண்ட் பார்ட் நம்ம குடஞ்சிக்கலாம். ஃப்ரண்ட் பார்ட்டோட ஒரிஜினல் அளவு இது. இப்போ அதுக்கு எந்த அளவு நம்ம தேவையோ பிடிச்சி தைக்க ஒரு கால் இன்ச் மட்டும் விட்டுட்டு விட்டுட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ ஃப்ரண்ட்டுன்னு தெரியறதுக்காண்டி நம்ம மார்க் பண்ணிக்கலாம் ஃப்ரண்ட்டு. இப்போ பேக் பார்ட்டு ஸ்லீவு நம்ம கட் பண்ணியாச்சு. இப்போ ஃப்ரண்ட் பார்ட் நம்ம கட் பண்ணிக்கலாம். இருக்கிறதுலே ஃப்ரண்ட் பார்ட் தான் ரொம்ப பேர்த்துக்கு மிஸ்டேக் வரும். அது ஈஸியாக நான் கிளியர் பண்ணுறேன் இந்த வீடியோவில். உங்களுக்கு கிராஸ் எப்படி போடணுன்றதுலேருந்து எல்லாமே டீட்டெயில் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ நம்ம இதை வந்து ஸ்லீவ் பார்ட் எடுத்துருக்கோம். அந்த ஸ்லீவ் பார்ட்டை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஃபோல்டிங் சைடு உங்கள் சைடு இருக்க மாதிரியே நீங்கள் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு பேக் பார்ட் எடுத்துக்கோங்க. பேக் பார்ட் எடுத்துகிட்டு இப்போ இதை அப்படியே திருப்பி இந்த வளைவு இருக்குது பார்த்தீங்களா, ஆம்கோல் வளைவு பெண்டு எடுத்தோம் பார்த்தீங்களா, ஆம்கோல் பெண்டு, அந்த ஆம்கோல் ரெண்டு பெண்டுமே இந்த இதில் ஈக்குவலாக ஜாயிண்ட் ஆகுற மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ வச்சப்போ உங்களுக்கு ஃபுல் கிராஸ் கிடைக்கும். ப்ளவுஸோட வர வேண்டிய ஃபுல் கிராஸ் கிடைக்கும். பர்ஃபெக்டாக கிராஸ் வந்து மேட்ச் ஆகும். அந்தளவுக்கு பர்ஃபெக்ட் ஃபிட்டிங்லேயும் இருக்கும். இப்போ அப்படியே பேக் பார்ட்டை வந்து நான் வந்து ட்ரேஸ் எடுத்துக்கிறேன்.
ஆம்கோல் மட்டும் அப்படியே கட் பண்ணிக்கலாம். அதிலே வச்சுட்டு நம்ம அப்புறம் லாஸ்ட்டில் குடஞ்சி லைட்டாக கட் பண்ணிக்குவோம். இப்போ இது பேக் தான். கிராஸில் போடும்போது இந்த ஃப்ரண்ட்டோட ஒயரம் சில பேருக்கு கிராஸ் வரும், அதனால் ஸ்ட்ரெயிட்டாக கிடைக்கிறதுக்காண்டி இந்த மாதிரி லைன் பண்ணிக்கோங்க. இப்போ லைன் பண்ணியாச்சா ஃபுல்லாக. இதை நான் நேராக போட்டுக்கிறேன், எனக்கு எசவாக இருக்கணுன்றதுக்காண்டி நே நேராக போட்டுக்கிறேன். இப்போ இதை இப்போ எனக்கு கரெக்டாக வரணுன்றதுக்காண்டி நம்ம கிராஸ் எடுத்துகிட்டு நம்ம நேராக போட்டாச்சு. இப்போ நேராக போட்டதில் வந்து இப்போ நம்ம எல்லாத்தையும் மார்க் பண்ணியாச்சு. இது ஆம்கோல் சைடு, ஆம்கோலையும் ஃபுல்லாக நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். லைட்டாக ஒரு கால் இன்ச்லேருந்து ஒரு ஆஃப் இன்ச் வரைக்கும் குடஞ்சா போதும். இது ஃப்ரண்ட்டோட neck. First front neck mark பண்ணிக்கலாம். ஸ்லீவ் வந்து அளவு ப்ளவுஸில் இப்படி உள்பக்கமாக எடுத்து விட்டுட்டு நீங்கள் ஃப்ரண்ட்டோட நெக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த ஷோல்ட்ரு பிடிச்சு தைக்கிற பகுதி அதை விட்டுட்டு இப்போ நெக்கோட ஹைட் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நெக்கோட அளவு மார்க் பண்ணுறப்ப இப்போ நெக்கோட அளவு மார்க் பண்ணுறப்ப இந்த இடத்துல நம்ம வெட்டிட்டோம் அப்படின்னா வந்து ஹூக் பட்டி வி பட்டி பிடிச்சு தைக்கிறதுக்கு இடம் பத்தாது. அப்போ நம்ம இதுலேருந்து பிடிச்சு தைக்கிறப்ப கழுத்தோட அகலம் வந்து குறுகலாக வந்துடும். அதனால் ஹூக் பட்டி வி பட்டி தைக்கிறதுக்காண்டி ஒரு கால் இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா நம்ம விட்டுக்கலாம். வெளிப்பக்கமாக தள்ளி ஒரு லைன் பண்ணிக்கலாம். இப்போ நெக்கோட ரவுண்ட் ஷேப் நம்ம எடுத்துக்கலாம். இதில் இருக்க அளவே போதும்னு சொல்லிட்டாங்க, அதனால் இதே அளவில் நம்ம வச்சுக்கிறோம். இப்போ வரைஞ்சாச்சு. நெக்ஸ்ட்டு ஹூக் பட்டியோட ஹைட், அதாவது ஹூக் பட்டி வி பட்டி வந்து ஜாயின் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதோட டாட் பாயிண்ட்டோட ஃபஸ்ட்டு அந்த பெல்ட் ஜாயின் பண்ணுற இடம் வரைக்கும் ஹைட் மார்க் பண்ணிவிட்டு ஒன் இன்ச் வந்து பிடிச்சு தைக்கிறதுக்காண்டி, அதாவது டாட் பிடிக்கிறதுக்காண்டி ஒரு ஆஃப் இன்ச்சும், நெக்ஸ்ட் இங்கிட்டு ஒரு பிடிச்சு தைக்கிறதுக்காண்டி ஒரு ஆஃப் இன்ச்சு மொத்தமாக சேர்த்து ஒன் இன்ச் கிட்ட பிடிச்சி தைச்சிக்கிறேன். இந்த நெக்ஸ்ட்டு இடுப்போட ஹைட்டு. இப்போ இடுப்போட ஹைட்டு சைடு மார்க் பண்ணுறப்ப பேசிக்காக ஒன்று கவனிக்க வேண்டியது என்னன்னா, நம்ம எக்ஸ்ட்ரா விட்டோம் பார்த்தீங்களா ஒன்றரை இன்ச்சு, அந்த இடத்த கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ எக்ஸ்ட்ரா வந்து ஒன்றரை இன்ச்சு தையலுக்காண்டி விட்டோம் பார்த்தீங்களா, அந்த பகுதியை வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணதுக்கப்புறம் தான் நீங்கள் இடுப்போட உயரத்தை மார்க் பண்ணணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அப்போ தான் உங்களுக்கு கரெக்டான ஃபிட்டிங் கிடைக்கும். இல்லைன்னா வந்து இந்த இந்த பெல்ட் எடுக்கிறப்ப கொஞ்சம் கிராஸ் வர ஆரம்பிச்சிரும், அதனால் சொல்கிறேன். நெக்ஸ்ட் நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரியே தான் எந்த சைடு அளவு கரெக்டாக இருக்கோ அந்த அளவு மட்டும் தான் நீங்கள் எடுத்துக்கணும்.
இப்போ இடுப்போட டாட் பாயிண்ட் இடுப்போட இடுப்பு சைடு வந்து மார்க் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு ஃப்ரண்ட் பார்ட் வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் டாட் வந்து இதுலேருந்து ஒரு முக்கால் இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. அதாவது ஷோல்டர்லேருந்து கழுத்து பகுதியிலேருந்து ஒரு முக்கால் இன்ச்சு ஷோல்டர் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட்டோட டாட் பாயிண்ட்டோட ஹைட்டு, டாட் பாயிண்ட்டோட உயரம் பிடிச்சு தைக்கிறதுக்காண்டி ஒரு ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட்டு பக்கத்தோட உயரம் ஃப்ரண்ட்டு பக்கம் பிடிச்சு தைக்கிறதுக்காண்டி ஒரு கால் இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ ஃப்ரண்ட் பார்ட்டோட நம்ம உயரத்தை மார்க் பண்ணியாச்சு. இப்போ இப்படியுமே நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்டோட உயரம் வந்து எனக்கு கரெக்டாக தெரியணும் அப்படின்னா வந்து நீங்கள் ஃப்ரண்ட்டோட ஃபஸ்ட்டு டாட் பாயிண்ட் மார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து ஸ்ட்ரெயிட் எடுத்து நீங்கள் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு கால் இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ ஓவராலாக ஃப்ரண்ட் பார்ட் வந்து நம்ம மார்க் பண்ணியாச்சு. இப்போ உள் ஃப்ரண்ட் பார்ட்டோட டாட் ஃபஸ்ட்டு டாட் இருக்கும் பார்த்தீங்களா, அது எவ்வளோ பிடிச்சிருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு இதில் வந்து ஒரு ஒன்றரை இன்ச் கிட்ட பிடிச்சிருக்காங்க. ஒன்றரை இன்ச்லேருந்து ஒரு ஒன்றே கால் இன்ச்சு ஒன் ஒன்றரை இன்ச் இருக்கும். ஒன்றரை இன்ச் பிடிச்சிருக்காங்க. அந்த ஒன்றரை இன்ச்சு நான் வந்து ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கிறேன். அதை எப்படி மார்க் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா வந்து இந்த சென்டர் டாட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சென்டர் டாட்டும் அந்த ஹூக் பட்டி எங்கே ஜாயிண்ட் ஆகுது மேட்ச் ஆகுதுன்னு சொல்லி ஒன்ஸ் நீங்கள் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு எனக்கு கரெக்டாக இந்த இடத்துல மேட்ச் ஆகுது, அதுதான் எனக்கு சென்ட்ரு. அதை நான் சென்டரை வச்சு ஃபஸ்ட்டு ஒரு லைன் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி மெத்தடில் எடுக்கிறப்ப ரொம்பவே ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கிட்ட ஒரு ஒன்றரை இன்ச்சு, அந்த சைடு வந்து ஒரு ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு அளவு ப்ளவுஸில் இருக்க மாதிரி டாட் பண்ணுற உயரத்தை மார்க் பண்ணிக்கலாம். ஏன்னா ரொம்ப ஷார்ப்பாகவும் இருக்கக்கூடாது அவங்களுக்கு, கரெக்டாக இந்த அளவு இருந்தால் போதும். இப்போ நான் இந்த அளவையும் இந்த அளவையும் மேட்ச் பண்ணிக்கிறேன். மேட்ச் பண்ணிவிட்டு இப்போ இந்த ப்ளவுஸோட அகலத்தில் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ ஃப்ரண்ட் பார்ட் வந்து இப்போ டோட்டலாக பார்த்திங்கன்னா நாலரை இன்ச் இருக்குது. அப்படின்னா ரெண்டே கால் ரெண்டே கால். இப்போ இதோட டிஸ்டன்ஸ் வந்து டாட்டில் பாயிண்ட் மார்க் பண்ணுறதுல ஒரு கன்ஃபியூஷன் ஆகும். எனக்கு ரொம்ப ஷார்ப்பாகவும் வேணாம், ரொம்ப இதாகவும் வேணாம். அப்படி இதில் ரொம்ப ஷார்ப்பாகவும் இல்லை, நம்ம இந்த அளவையும் எடுத்துக்கவும் முடியாது. ஏன்னா ரொம்ப டாட் பாயிண்ட் வந்து ரொம்ப கம்மியாக கொடுத்துருக்காங்க இந்த இந்த டாட்டு. அதனால் இந்த அளவு நம்ம எடுத்துக்கவும் முடியாது. நம்ம எப்போவுமே மார்க் பண்ணுற மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். இந்த சைட்லேருந்து ஒரு ஒன்றரை இன்ச் நான் மார்க் பண்ணிக்கிறேன். இதுதான் என்னோடய அளவு. இந்த ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணால் இப்போ டோட்டலாக எனக்கு எவ்வளோ வருது, ரெண்டு இன்ச் கிட்ட டிஸ்டன்ஸ் வருது. ரொம்ப ஷார்ப்பாகவும் இருக்காது, ரெண்டரை இன்ச்சு ரெண்டு இன்ச் கிட்ட டிஸ்டன்ஸ் இருந்துச்சுன்னா.
இப்போ அதே மாதிரி இந்த இடத்துலையும் உங்களுக்கு ரெண்டு இன்ச் வந்து மேட்ச் ஆகுற மாதிரி, அதே மாதிரி இந்த இடத்துலையும் ரெண்டு இன்ச் வந்து ஜாயிண்ட் ஆகுற மாதிரி நீங்கள் மிட் பாயிண்ட் ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதுவுமே எனக்கு கரெக்டாக மேட்ச் ஆயிரும். ஈஸியான மெத்தட். இந்த மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணுறப்ப கப்பு வந்து அந்தளவுக்கு ஷார்ப்பும் கிடைக்காது உங்களுக்கு. இப்போ ஓவராலாக ஃப்ரண்ட் பார்ட் வந்து நான் ஃபினிஷ் பண்ணிட்டேன். இப்போ கட் பண்ணிக்கலாம். இப்போ ஃபுல்லாக கட் பண்ணியாச்சு. இப்போ ஆர்க் கட் பண்ணிக்குவோம். நம்ம ஆர்க் கட் பண்ணால் தான் இந்த இடத்துல டாட் வரும், நம்மளுக்கு கரெக்டாக தெரியும். இப்போ பேக் பார்ட்டும் ஃப்ரண்ட் பார்ட்டும் கட் பண்ணியாச்சு. இப்போ பெல்ட்டு கட் பண்ணிக்கலாம். இப்போ பெல்ட்டு கட் பண்ணுறதுக்கு இந்த சைஸோட அகலத்தை உயரத்தை எடுத்துக்கலாம். இப்போ இதுதான் நம்மளுக்கு ஒரிஜினல் அளவு. இங்கே டாட்டெல்லாம் பிடிச்சது போக பிடிச்சு தைக்கிறதுக்கு அளவெல்லாம் சேர்த்து எனக்கு எவ்வளோ வரும்னு கேட்டிங்கன்னா எனக்கு ஒரு மூணே கால் இன்ச் வரும். இந்த அகலத்துலேருந்து நம்ம இங்கே ஒன் இன்ச் வந்து கரெக்டாக நம்ம மெஷர்மெண்ட் மார்க் பண்ணோம் பார்த்தீங்களா, அதோட உயரத்துலேருந்து இங்கே வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. அப்போ எனக்கு மூணே கால் இன்ச் வரும் இந்த சைடில். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டே முக்கால் இன்ச் வரும். இங்கே ரெண்டே முக்கால், இந்த சைடு மூணே கால். இப்போ வந்து நான் டபுளாக துணி எடுத்துக்கிறேன். ஏன்னா lining உள்ளே வந்து டபுளாக தான் நம்ம போடுவோம். அதே மாதிரி நம்ம பெல்ட்டோட ஃபஸ்ட்டு எந்த அளவுக்கு பெல்ட்டோட அகலம் வேணும்னு சொல்லி பார்த்துக்கலாம். இப்போ இதிலிருந்து எனக்கு ஒரு பன்னெண்டு இன்ச் இருந்தால் போதும். டாட்டெல்லாம் மைனஸ் ஆயிடுச்சுன்னா டாட் ஒரு மூணு இன்ச் மைனஸ் ஆயிடுச்சுன்னா ஒம்பது இன்ச் இருந்தால் போதும். நம்ம அதோட ஒன்பது இன்ச் எடுத்துக்குவோம். இப்போ கீழ்ப்பக்கம் பிடிச்சு தைக்கிறதுக்காண்டி ஒரு ஒன்றரை இன்ச் வந்து அகலத்தில் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு இந்த சைடு பார்த்திங்கன்னா ஒரு மூணே கால் இன்ச்சு, அந்த சைடு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டே முக்கால் இன்ச்சு. இதெல்லாம் தையலுக்குமே சேர்த்து தான் அந்த இது போடுறேன். நடு சென்டரில் பார்த்திங்கன்னா இந்த இதுலேருந்து, அதாவது இந்த டாட்டோட சென்டர் இருக்குது பார்த்திங்களா, அதில் வந்து எனக்கு ஒரு நாலரை இன்ச் வருது. அதோட மிட் பாயிண்ட் நாலரை இன்ச் நம்மளுக்கு. இந்த நாலரை இன்ச் மார்க் பண்ணிவிட்டு அங்கே வந்து நான் ஒரு ரெண்டரை இன்ச் வச்சுக்கிறேன். ரெண்டரை இன்ச் வச்சதுக்கப்புறம் இப்போ நம்ம பெல்ட் வந்து மார்க் பண்ணியாச்சு. பெல்ட் கட் பண்ணிக்கலாம். ரொம்பவே ஈஸியான மெத்தட் தான் பெல்ட் கட் பண்ணுறது.
இப்போ மடிச்சு அடிக்கிற இடத்துக்கிட்ட வந்து ஒரு ஆர் கட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு எந்த சைடு வந்து ஃப்ரண்ட்டுக்கு வரணும், ஹூக் பட்டி விப்பட்டி சைடு எங்கே வரணும்னு தெரியறதுக்காண்டி ஒரு ஆர் கட் பண்ணிக்கிறேன். இப்போ ஃப்ரண்ட்டு பெல்ட்டு பேக்கு ஸ்லீவு எல்லாம் கட் பண்ணியாச்சு. இப்போ ஹூக் பட்டி வி பட்டிக்கு மட்டும் கட் பண்ணால் போதும். ஹூக் பட்டிக்கு வந்து ஒரு மூணு இன்ச்சு கிளாத்தும் வி பட்டிக்கு ஒரு நாலு இன்ச்சு கிளாத் இருந்தால் போதும். அந்த அளவுக்கு நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதாவது மொத்தமாக ஹூக் பட்டி வேணும் அப்படின்றப்ப அந்த மூணு இன்ச்சு எடுத்துக்கலாம். ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நான் lining வச்சு நான் ஃபுல்லாக கட் பண்ணிக்கிறேன். ஈஸி தான், அப்படி இப்படி நீங்கள் போட்டு கட் பண்ணிக்கலாம். இப்போ ஃபுல்லாக வந்து நான் blouse வந்து கட் பண்ணி முடிச்சுட்டு இதோட ஸ்டிச்சிங் வீடியோ நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன், கண்டிப்பாக பாருங்கள். Thank you friends.